ஐயா, 2026 தேர்தலில் 210 தொகுதியில் வந்து அதிமுக வெற்றி பெறும் நேற்று பொதுக்குழுவில் பேசியிருக்காரு. உங்களுடைய கருத்து எப்படி ஐயா இருக்கு?
210 தொகுதி அவங்களுக்கு இல்லையே, போட்டியிடுறதுக்கு இடம் இல்லை அவங்களுக்கு. அதிமுக போட்டியிட 210 தொகுதி எங்கே இருக்குது? பட்டியல் வெளியிட்டாங்களா? பட்டியலே வெளியில்லை. அவங்க கூட்டணி கட்சின்னு சொல்கிறீங்களா? அவங்க கூட்டணி கட்சிக்கு என்னைய பொறுத்தளவில் 210 தொகுதி போய் 24 தொகுதி மிச்சம் வரும். மிச்சம் 24 இருக்குது. அதுதான் அவங்க பெற முடியும், அவ்வளோதான்.
அதே மாதிரி திமுக அரசு அதிமுகவோட செயல் திட்டங்களை தான் ஸ்டிக்கர் ஓட்டுற அரசுன்னு சொல்லியிருக்கிறாரு.
எந்த ஸ்டிக்கர் ஓட்டல, எல்லா திட்டங்களும் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் கிராமங்களுக்கு வளர்ச்சி திட்டங்கள் பூரா முழுக்க முழுக்க முதலமைச்சர் அதற்காக நிதி ஒதுக்கி ஊராட்சிகளுக்கு ஒரு ஆண்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இப்போ எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு ஊராட்சித்துறைக்கு 22,000 கிலோமீட்டருக்கு நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு முழுக்க கிராமப்புற சாலைகளை இணைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2 லட்சம் வீடு கொடுத்துருக்காரு. ஏற்கனவே கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் பழுது நீக்காமல் இருந்த வீடுகளை எல்லாம் ஒரு 20 ஆண்டு காலம் அதை பற்றி திரும்பி யாரும் பார்க்கல. எந்த அரசும் 10 வருஷம் இருந்தாங்க அதிமுக ஆட்சியில், ஒரு வீடு ரிப்பேர் பண்ணல, பழுது பார்க்க பணம் கொடுக்கல. 2000 கோடியை கொடுத்து கிட்டத்தட்ட 1,25,000 வீடு பழுது நீக்கப்பட்டிருக்கிறது. புதிதாக 25 வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பழைய வீடுக்கு பதிலாக 25,000, புது வீடு 2 லட்சம், பழுது நீக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் வீடு பழுது நீக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு 2000 கோடி ஒதுக்கீடு செய்து அந்த பணிகள்லாம் மிகச்சிறப்பாக நடந்திருக்கு. அந்த பழைய வீட்டில் குடியிருந்த மக்கள்லாம் இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்காங்க.
லேப்டாப் கொடுக்கறத வந்து Election வருதுங்கிறதுனால தான் மாணவர்கள் கொடுக்குறாங்க. 5 ஆண்டு காலமாக கொடுக்கல.
இல்லையே, அறிவிச்சிருக்காங்க. சட்டமன்றத்தில் அறிவித்த அறிவிப்பை நிறைவேற்றுகிறார்கள். வாக்குறுதியை நிறைவேற்றோம், வேற ஒன்றும் கிடையாது. தொடர்ந்து வழங்குவோம். தேர்தலுக்காக.